காரைக்கால் அமைந்துள்ள ஸ்ரீ அண்ணாமலையார் ஆலயத்தில் கார்த்திகை மாதம் மூன்றாவது சோமவாரத்தை முன்னிட்டு சிவனுக்கும், அம்பாளுக்கும் 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாத சுவாமி, ஸ்ரீ நித்ய கல்யாண பெருமாள் வகையரா தேவஸ்தானத்தை சேர்ந்த ஸ்ரீ அண்ணாமலையீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாதம் மூன்றாவது சோமவாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ அண்ணாமலையார் சுவாமிக்கு 108 சங்காபிஷேகம், ஸ்ரீ உண்ணாமுலையார் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் சங்காபிஷேகம் இன்று நடைபெற்றது. முன்னதாக கார்த்திகை மாதம் சோமவாரத்தை முன்னிட்டு சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 108 சங்குகள் மற்றும் புனித நீர் அடங்கிய கலசங்களை வைத்து சிறப்பு யாகம் துவங்கியது. யாகம் முடிந்து புனித நீர் அடங்கிய 2 வலம்புரி சங்குகளை ஏந்திய சிவாச்சாரியர்கள் ஆலய பிரகாரத்தை வலம் வந்து ஸ்ரீ அண்ணாமலையாருக்கு 108 சங்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.